கேசஸ் இன்டர்நேஷனல் பள்ளியில் பொங்கலே பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள கேசஸ் இன்டர்நேஷனல் பள்ளியில் பதினைந்தாவது வருடமாக பொங்கலே பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் மற்றும் குமரகுருபர சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். மேலும் கேசஸ் இன்டர்நேஷனல் பள்ளியின் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் லலிதா பிரகாஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கொங்கு நாட்டு கலாச்சாரத்தை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த பொங்கல் விழாவை வருடா வருடம் எங்கள் பள்ளியில் நாங்கள் கொண்டாடி வருகிறோம் என்றும், கிராமத்து சூழலை ஞாபகப்படுத்தும் விதமாக மங்கள இசை, மல்லர் கம்பம், ஜமாப், ரேக்லா, கம்பந்தாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், மயிலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், வள்ளிக்கும்மி, பறை இசை, சலங்கை ஆட்டம், உரியாட்டம், பள்ளி இசைக்குழு மற்றும் நாட்டு மாடு, நாட்டு நாய் போன்றவைகளை கொண்டு நிகழ்ச்சி நடைபெற்றதாகவும், அதேபோல் கடந்த சில வருடங்களுக்கு முன் நாம் ருசித்த தின்பண்டங்களை ஞாபகப்படுத்துவதற்காக கடலை மிட்டாய், பஞ்சு மிட்டாய், பம்பாய் மிட்டாய் போன்ற கடைகளும் இடம்பெற்றுள்ளன. மேலும் எங்கள் பள்ளியில் படிப்பு மட்டுமின்றி ஸ்போர்ட்ஸ் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் தருவதாகவும், அதற்கு உதாரணமாக எங்கள் பள்ளியில் கராத்தே போட்டியில் கோல்டு மெடல் பெற்றுள்ளார்கள். அதேபோல் நான்கு மாணவர்கள் கிரிக்கெட் விளையாட்டில் மாவட்ட அளவில் விளையாட தகுதி பெற்றுள்ளனர். மற்றும் skating, football, shuttlecock, badminton, basketball, volleyball போன்ற விளையாட்டுகளும் உள்ளன. மேலும் சபதிட்ரா என்னும் புதிய இந்தோனேஷிய விளையாட்டை அறிமுகப்படுத்தியதாகவும், எஸ்ஜிஎஃப்ஐக்கு போய் எஸ்ஜிஎஃப்ஐக்கு சென்று வந்த குழந்தைகளுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுப்பதாகவும், அதேபோல் கேம்பிரிட்ஜில் நிறைய அவார்டு வின்னர்ஸ் இருக்கிறார்கள், அவர்கள் இன்டர்நேஷனல் ரேங்க் வாங்கி இருக்கிறார்கள், அவர்களுக்கு அவார்டு நிகழ்ச்சி மும்பையில் நடைபெறுவதாகவும் அதற்குண்டான ஏற்பாடுகளை அவர்களுக்காக நாங்களே செய்து கொடுக்கிறோம் என்றும் தெரிவித்தனர். இதில் ஸ்டேட் டெப்டி செக்ரட்டரி மணிசுந்தர் நல்லசாமி, பள்ளி கரஸ்பாண்டன்ட் தேவபிரகாஷ் மற்றும் பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.